அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் வாஸ்து ஜோதிடம் தமிழ்ல ஒரு வாஸ்து வீடியோ பார்க்க போறோம். அதாவது இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, திரும்பவும் நிறைய பேர் அதே கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னா, வீட்டில் மீன் தொட்டி வந்து எந்த இடத்துல வைக்கணும், அதாவது Fish tank, Aquarium அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம்ல, அது வந்து வீட்டில் எந்த இடத்துல வைக்கிறது சிறப்பு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக பண்ணக்கூடிய அந்த வாஸ்து முறைகள்ல இதுக்கு சரியான விளக்கங்கள் கொடுக்கப்படலை. ஆனா சீனர்கள் பார்க்கக்கூடிய வாஸ்து அதோட பேரு ஃபெங்சுயி, அதுல வந்து அவங்க இதுக்கு பெரிய விளக்கமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். என்ன அப்படின்னா, சீனர்கள் அந்த ஃபெங்சுயி இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீன் தொட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வீட்டில் அந்த மீன் தொட்டி வச்சோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு நிறைய தனவரவு, பணவரவு, செல்வம் அந்த மாதிரி நிறைய வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க சொன்ன இடத்துல நம்ம வச்சாதான் அந்த மாதிரி நடக்கும். அப்படி இல்லாமல் மாற்றி வச்சோம் அப்படின்னா அந்த பலன்கள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம இதை சொல்றது அப்படின்னா ரொம்ப விளக்கமா பெருசா சொல்லிட்டே போகலாம். ஆனா நம்ம வந்து அந்த அளவு போனோம்னு இந்த சப்ஜெக்ட் அவ்வளோ பெருசா போயிடும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் சுருக்கி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்துக்கலாம். சரி, முதல்ல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இது வைக்கிறதுக்கு சிறந்த இடம் எது அந்த மாதிரி பார்க்கலாம். சீனர்களை பொறுத்தவரையில அவங்க வந்து ஒரு வீட்டிற்கு ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடிய பகுதி அப்படின்னு தென்கிழக்கு பகுதியை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த தென்கிழக்கு பகுதியில நீங்க இந்த மீன் தொட்டி வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொன்னாங்கன்னு நம்ம உடனே கிச்சன்ல போய் வைக்க முடியாது. ஏன்னா பெரும்பாலும் நம்ம செய்யக்கூடிய அந்த வாஸ்துல ஒரு வீட்டோட தென்கிழக்கு பகுதியில கிச்சன் தான் இருக்கும். அந்த கிச்சன்ல வந்து மீன் தொட்டி வைக்கிறது தவறு, வைக்கக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அந்த கிச்சனை விட்டுட்டு அதுக்கு அப்புறமா வந்து வீட்டில் தென்கிழக்கு பகுதி இருக்கும்ல, அந்த இடத்த பார்த்து அந்த இடத்துல வைக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு சில வீடுகளில் அந்த இடத்துல கிச்சன் இருக்காது. அதாவது வடமேற்கு கிச்சன் வச்சிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற நேரங்கள்ல உங்களுக்கு தென்கிழக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருந்து அப்படின்னா நீங்க தென்கிழக்குல அந்த மீன் தொட்டியை வைக்கலாம். அடுத்ததா எங்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிழக்கு பகுதி ஃபுல்லாவே வைக்கலாம். அதே மாதிரி கிழக்கு பகுதி இல்லை அப்படின்னா வடக்கு பகுதியிலே நீங்க வந்து இந்த மீன் தொட்டி வந்து வைக்கலாம். ஆனா வடகிழக்குல வந்து வைக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது, நல்லது இல்லை. ஸோ நீங்க என்ன பண்ணலாம், இந்த தென்கிழக்கு பகுதியிலிருந்து இந்த வடகிழக்கு முன்னாடி வர அந்த கிழக்கு பகுதி இருக்கும்ல, அந்த கிழக்கு ஈஸ்ட் டைரக்ஷன் ஈஸ்ட்ல வந்து நீங்க வைக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லியிருக்கிறது சவுத் ஈஸ்ட் தான் ரொம்ப நல்லது. ஆனா நமக்கு அதுல கிச்சன் இருக்கிறதுனால நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டு கிச்சனுக்கு வெளியே இருக்கக்கூடிய சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு பகுதியில நம்ம வந்து மீன் தொட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கிழக்கு பகுதியில வைக்கலாம். கிழக்குல வைக்க முடியலைன்னா வடக்கு பகுதி, அதாவது நார்த் பகுதி, நார்த் டைரக்ஷன் இருக்கும்ல, அந்த இடத்துல வைக்கலாம். இதுல நார்த் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலை, வடகிழக்கு மூலையை விட்டுருங்க, அங்க வைக்க வேண்டாம். சரியா? இந்த மாதிரி பாத்துக்கோங்க. அப்புறமா எங்க வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு தான் பதில் தான் அதுக்கு மெயினா கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட படுக்கை அறை, தூங்கக்கூடிய அந்த பெட்ரூம்ல இந்த மீன் தொட்டியை வைக்கவே கூடாது. அதே மாதிரி சமையல் அறை, கிச்சன்லையும் இந்த மீன் தொட்டி வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தவிர்த்துக்கோங்க. அவங்க வைக்கலாம்னு சொல்லியிருக்கிற அந்த இடங்கள்ல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் வந்து நிறைய செல்வம் வரும், பணவரவு, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே கிடைக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தவிர கூட நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தா கூட ஒரு வீட்டில் நம்ம மீன் தொட்டி வச்சிருந்தோம்னா நமக்கு வந்து எந்த ஒரு டிப்ரெஷன், எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை பார்க்கும்போது அதை கவலைகள் எல்லாம் மறந்து நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ அந்த விதத்திலையும் கூட நம்ம ஒரு வீட்டில் வந்து மீன் தொட்டி வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். அப்புறமா பார்த்தோம்னா சரி மீன் தொட்டி வைக்கிறதுக்கு இடம் பார்த்துட்டோம். மீன்கள் என்ன மாதிரி மீன்கள் வைக்கணும் அப்படின்னா இதுக்கு பெரிய பெரிய லிஸ்ட் இருக்கு. நம்ம அந்த ரொம்ப டீப்பாக போகல, அதுவுமே ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா மீன்களோட எண்ணிக்கையை பொறுத்தவரையில ஒன்பது மீன்கள் வைக்கலாம், அல்லது ஒன்பது மீன்களோட மடங்கு ஒன்பது பதினெட்டு அந்த மாதிரி போகும் இல்லை, அந்த மாதிரி நீங்க மீன்கள் வந்து அந்த தொட்டியில வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் வைக்கிறதுல வந்து ஒன்பது மீன்கள் சொல்லியிருக்கோம்ல, இதுல எட்டு மீன்கள் வந்து நல்ல பிரைட் கலரா வைக்கணும். அதாவது என்ன சொல்றது, சிகப்பு கலர், ஆரஞ்சு கலர், மஞ்சள் கலர் எல்லாம் இருக்கும்ல, ரெட், ஆரஞ்சு, எல்லோ, இந்த மாதிரி நல்ல பிரைட் கலர் இருக்கக்கூடிய மீன்களை வந்து எட்டு மீன்கள் வைக்கணும் வைக்கணும் நீங்க. அப்புறமா ஒரு மீன் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர், அதாவது பிளாக் கலர்ல ஒரு மீன் வைக்கணும். இந்த மாதிரி நீங்க ஒன்பது மீன்கள் வந்து அந்த தொட்டியில வைக்கணும். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம ஒரு பிளாக் மீன் வைப்போம்ல, அது வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வேற வாஸ்து டிஃபெக்ட், வாஸ்து குறைகள் நிறைய அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிடும். அது மட்டும் இல்ல, சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கெடுதல் அந்த மாதிரி வர வேண்டியது கூட அந்த மீன் அந்த வாஸ்து மீன் அந்த மாதிரி இருக்கிறது அந்த கலர் வந்து அதை அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற மீன்கள் வந்து எட்டு மீன் நம்ம வைக்கிறோம். இன்னொரு விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது, இப்போ நீங்க மீன் தொட்டில மீன் வச்சிருப்பீங்க, சரி ஒன்பது மீன் நீங்க வச்சிருக்கீங்கன்னு வைங்க. இதுல ஏதாவது ஒரு மீன் வந்து உடல்நல கோளாறு அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சு, அந்த மீனுக்கு ஏதாவது நோய்கள் அந்த மாதிரி வந்துடுச்சு, இல்ல அந்த மீன் வந்து இறந்து போயிடுச்சு, அப்படியெல்லாம் வந்ததுன்னா அதை நீங்க உடனே அந்த இடத்துல இருந்து மாத்திரணும். அதை திருப்பி அந்த தொட்டியில வைக்க கூடாது, அதை சொல்லியிருக்காங்க. அப்புறமா அந்த எப்பவுமே உங்களால அந்த மீன் தொட்டியை சரியா பராமரிக்க முடியும்னா மட்டும் நீங்க உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. ஏன்னா அதை வச்சதுனால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. எப்படி பிரச்சனை வரும்? அதை சரியா கவனிக்காம தண்ணியை கரெக்டா மாத்தாம அதெல்லாம் அப்படி பண்ணலைன்னா அதனால உங்களுக்கு கெட்ட மனம், அதாவது பேட் ஸ்மெல் வர சான்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து அழுகுன இதெல்லாம் வரும்ல. ஸோ அதனால உங்களால அந்த மீன் தொட்டியை சரியா பராமரிக்க முடியும்னா மட்டும் உங்க வீட்டுல மீன் தொட்டி வைங்க. வச்சு அதை கரெக்டா நீங்க அதை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ஐஸ்வர்யம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முறைப்படி நீங்க வந்து வைக்கலாம். வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க சொன்ன முறைப்படி பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கிடைக்கும். அப்புறம் வந்து பணவரவு, தனவரவு அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். நம்ம மைண்டுக்குமே நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட பல வகையான தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.